உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ mahanadhi போயிட்டுருக்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா, அதாவது பசுபதியை வந்துட்டு அந்த டாக்குமெண்ட்டை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜயும் சகலங்க மூணு பேருமா சேர்ந்து வந்துட்டு பசுபதியோட பையனை தூக்கி வச்சு இப்படி ஒரு வேலை பார்த்துட்டாங்க. ஸோ அவர் வந்துட்டு டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டாரு, அது அவங்களுக்கு இந்த மிஷன் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அவர் வந்துட்டு அந்த ராகவை வந்துட்டு அவங்க ஒப்படைக்கும் போது கொஞ்சம் அதிகமாகவே துடிக்க விட்டுறாங்க. ஸோ அந்த ஒரு நேரம் பார்க்குறது வந்துட்டு நமக்கே பக்கு பக்குன்னு இருக்குது. அடுத்து இவர் என்ன பண்ண போகிறாரோ, ஏன்னா சாதாரணமாக ஏதாவது பண்ணாலே அதுக்கு அவர் கொடுக்குற பதிலடி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ அவரோட பையனை தூக்கி வச்சுட்டு இவங்க வந்துட்டு ரொம்பவும் அவரை கதற விடுறாங்க. அதாவது அவர் தேடி போயிட்டு நான் டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டேன், என் பையனை என்கிட்ட கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் கேட்குறாரு. அப்போ அந்த டைம்க்கு அவருக்கு கால் பண்ணும்போதும் காலை எடுக்காமல் அவர் இன்னும் டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு அவர் கார் காராக போய் எழுந்து எங்கே இருக்கானோன்னு சொல்லிட்டு தேடி கீழே விழுந்து முட்டியிலெல்லாம் ரத்தம் வந்து பேண்ட்லாம் கிழிஞ்சு அந்த மாதிரி அந்த அளவுக்கு தேடி அவரை நல்லா கதற விடுறாங்க கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்கப்புறமா தான் கால் அட்டன் பண்ணிவிட்டு ராகவ வந்துட்டு இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு முன்னாடி இருக்கிறத சொல்லி ஒப்படைக்கிறாங்க. ஸோ அந்த ஒப்படைக்கிற அந்த டைம்லையுமே வந்து பார்த்தா அவரை வந்துட்டு ரொம்பவும் கலாச்சி விட்ட மாதிரி பண்ணிட்டு அந்த இடத்துலையும் ஒரு பஞ்செல்லாம் பேசி தான் வந்துட்டு ராகவ ஒப்படைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு அவர் திருப்பி ஏதோ ஒன்று கொடுக்க போகிறது ரொம்பவும் பெருசாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அவரோட யோசனை என்னவா இருக்குது அப்படின்னா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் ராகினிக்கு சொல்லவே வேண்டாம், அவங்க இன்னும் பசுபதி ஓரளவு முக்கால்வாசி யோசிச்சாங்கன்னா இவர் அதுக்கு இவங்க வந்து ரெண்டு படியாக அவங்கள ஏற்றி விடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவங்க கோபத்தை தூண்டி விட்டு, அப்பா நம்மளோட தம்பியை வந்து இவன் இப்படி பண்ணிட்டான்ப்பா, அவனை ரொம்ப நல்ல அவன் ரொம்ப வாழ்க்கை ஃபுல்லாக அழுதுகிட்டே இருக்க மாதிரி அவனை ஏதாவது நம்ம பண்ணி விட்டுறணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து பண்ணாங்க அப்படின்னாலும் விஜய் மேலே தான் ரொம்பவும் கோபம் அவங்களுக்கு வருது. ஸோ இந்த டைமில் தான் என்ன ஆகுதுன்னா, வீட்டில் போயிட்டு வந்து நிவினோட அம்மா கிட்டேயும் வந்துட்டு பயங்கரமாக கத்துறாரு. அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. சரி, உன்னை யார் தேவையில்லாமல் போய் கூப்பிட சொன்னது, எங்களுக்கு பிக்கப் பண்ணிக்க தெரியாதா, நான் தான் டிரைவர் அனுப்பியிருந்தேன்ல, உன்னை யார் போக சொன்னது அப்படின்னு சொல்லும்போது அந்நிய கோவிலில் பார்த்தேன், அவங்க சொன்னாங்க எனக்கும் சென்னைக்கு போகிற வேலை இருக்குது அப்படிங்கிறனால நானே பிக்கப் பண்ணிடுறேன், நான் தான் சொன்னேன் அப்படிங்கும்போது இப்போ பசுபதியோட ஒய்ஃபுக்கும் வேறு சேர்ந்து திட்டு விழுது. சரியப்பா நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு விடுங்க, அதான் தம்பி வந்துட்டான்ல, இனிமே அவனுங்களை என்ன பண்ணலாங்கிறத யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினியும் சொல்லிடுறாங்க. ஸோ இந்த டைமில் தான் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கங்காக்கு வந்துட்டு அஞ்சாவது மாதம் அந்த பூ முடிக்கிறது அந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத அரேஞ்ச் பண்ணுறாங்க. ரெண்டாவது வீடும் கைக்கு வந்துருச்சு அப்படிங்கிறனால எல்லாருமே கொடைக்கானலுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே அந்த வீட்டில் வச்சு தான் கங்காக்கு வந்துட்டு அந்த அஞ்சாவது மாதம் அந்த ஃபங்க்ஷனும் பண்ணுறாங்க. ஏன்னா குமரனோட அம்மாவும் அங்கே இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க எல்லாருமா சேர்ந்து அந்த வீட்டில் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அங்கே பண்ணும்போது தான் வந்துட்டு காவேரியும் கர்ப்பமாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு இவங்க எல்லாருக்குமே தெரிய வருது. இப்போ அடுத்ததாக பசுபதியோட பிளான் என்ன அப்படின்னா, இப்போ காவேரிக்கு அடுத்ததாக பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த டைமில் இப்போ கங்காக்கு பண்ணும்போது ராகினியால் அது உள்ளே போக முடியாது, அந்த வீட்டுக்குள்ளாரே என்ட்ரு ஆக முடியாது. இப்போ காவேரிக்கு பண்ணும்போது பார்த்தோன்னா அஜயோட ஒய்ஃப் அப்படிங்கிறதுல அந்த ஃபங்க்ஷனில் அவங்க கலந்துட்டு தான் ஆகணும். அப்போ அவங்க உள்ளே போகும்போது கண்டிப்பாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இப்போது பசுபதியோட பிளான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஏன் பிள்ளைய வந்து அவன் தூக்கி வச்சு கதற கதற என்னை கதற விட்டான்ல, அதே மாதிரி அவன் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று பண்ணி விட்டு அவனையும் நான் கதற விடணும். இருக்கிற பிள்ளைக்கு வந்துட்டு அவன் வந்துட்டு இவ்வளோ பெரிய பையனை வந்துட்டு என்னை தூ த தூக்கிட்டு போயிட்டு என்னை தவிக்க விட்டான். இன்னும் உலகத்துக்கே வராத குழந்தைய வச்சுட்டு அவன் ரொம்ப கற்பனை பண்ணிட்டு இருப்பான்ல, அந்த குழந்தைய இந்த உலகத்துக்கே வர விடாமல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிளான் போடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவும் பக்குன்னு தான் இருக்குது. ஆனால் ராகினி வந்துட்டு இதை வந்துட்டு அவங்க ராகினி தான் இதை பண்ணணும். அப்போது இந்த ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா தாத்தா பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஸோ இந்த ஃபங்க்ஷனை வந்துட்டு வீட்டில் வைக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒத்துக்கல. வீட்டிலலாம் வேண்டாம், நான் எப்போ வந்துட்டு வரணுமோ அப்போ வரேன், இப்போதைக்கு அங்கே எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி விஜயும் சொல்லிடுறாரு. ஸோ காவேரிக்கு நடக்க போகிற இந்த ஃபங்க்ஷனை வந்துட்டு ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மண்டபத்தில் ரெடி பண்ணுறாங்க, வீட்டில் வேண்டான்னு சொன்னதுனால. இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு எல்லாருமே தான் வர்றாங்க. ஸோ வரவங்களை வந்துட்டு நம்ம வேண்டான்னு சொல்ல முடியாது. வர்றது வந்து பார்த்தா பசுபதி வரலை, பட் அஜய் கூட ராகினி வராங்க. ஸோ இவங்களை பார்க்கும்போதே வந்து விஜய்க்கு கோவம் வருது. இருந்தாலும் வந்துட்டு அவர் வந்து வந்திருக்கவங்கள எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறனால அஜய்க்காக பார்த்துட்டு அவர் சைலண்ட்டாகவே இருக்கார். ஆனால் ராகினி வந்துட்டு ரொம்பவும் யோசிச்சு யோசிச்சு எந்த டைம் பார்த்து பண்ணலாம் அப்படிங்கிறது யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா கூடவே வந்துட்டு காவேரி சாப்பிட்றதுல எதையாவது கலந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கொடுத்தே அனுப்பியிருக்காரு. அதுக்கு அவங்க டைம் பார்த்துட்டு இருக்காங்க, எந்த டைமில் வந்துட்டு காவேரிக்கு கொடுக்க போகிறதுல நம்ம கலக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தனியாக தனியாக போய் எதில் பல பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி அவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி பாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாட்டிக்கு வந்துட்டு சந்தேகம் வந்துடுது. இவ வந்து வந்திருக்கா அப்படின்னா இவ வந்துட்டு சும்மாவே வந்து காவேரியை கூட ஒரு பங்குல வைக்கலாம், ஆனால் அந்த ராகினியை வந்துட்டு ஒரு பேருக்கு கூட இது பண்ண முடியாது, அவ்வளோ விஷம் அவ, அதனால இவ வந்திருக்கா அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப இதாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, தன்னோட மருமக அப்படிங்கிறதையும் தாண்டி அவங்களுக்கு அந்த கோபம் இருக்குது அப்படின்னாலும் அம்மா அப்படிலாம் பண்ண மாட்டாம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷன் டைம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா அவங்க எல்லாத்தையும் உட்கார வச்சு அந்த சடங்கெல்லாம் பண்ணுறது, விஜய் காவேரிக்கு எல்லாமே பண்ணுறது, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணினாலும் காவேரியோட பா பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஒரு சைடு பா நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவ வந்திருக்காளே ஏதாவது பண்ணி விட்டுற போராடி, அவளை கவனிச்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லும்போது கங்காவுக்கு வந்து இது ஒன்றும் பெருசாக படலை, அவள் என்ன பண்ணிட போறா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அசால்ட்டாக இருக்காங்க. அவங்க தானே பண்ணாங்க, இவங்களாம் தேடி தேடி போய் பிரச்சனையை இழுத்துக்கிறாங்க. இப்போ அந்த வீட்டுக்கு வந்துட்டு இவர் போய் பண்ணியிருக்கலாம், அதுக்கு கூடவே குமரன் மாமாவையும் கூட்டிகிட்டு போயிட்டு தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுருக்காங்க. நான் வந்து என் புருஷனை தான் பார்க்க முடியும், குமரனை எதுவும் பண்ணாமல் இருந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்க வந்து ஒரு செல்ஃபிஷாக யோசிச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு கோணத்தில் இருக்காங்க. அப்படிங்கிறனால காவேரிக்கு வந்துட்டு ரொம்ப அவங்க ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு இதில் இல்லை. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காவேரிக்கு வந்து அந்த பூ வச்சுட்டு அந்த சந்தனம் குங்குமம் அந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு ரெண்டு பேருக்கும் உட்கார வச்சு அந்த சடங்கெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்ததாக இவங்களுக்கு அந்த சாப்பாடெல்லாம் கொடுக்கறதுக்காக தனியாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தா கா ராகினி அங்கே இருக்கிறத பார்த்துடுறாங்க. ஸோ இதை பார்த்துட்டு பாட்டி வந்துட்டு உனக்கு இங்கே என்னடி வேலை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ரொம்ப தாகமாக இருந்துச்சு அதனால தண்ணி குடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்கு இங்கே வந்து, அங்கே தான் எல்லாமே வச்சுருக்காங்கல்ல, உனக்கு என்ன இங்கே வேலை, போ முதல்ல வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்றாங்க. அப்புறம் அங்கே சர்வ் பண்ண இருந்தவங்க எல்லாத்தையும் சத்தம் போடுறாங்க, உள்ள வரைக்கும் வந்துட்டு போயிருக்கா, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, மா எப்படிம்மா உங்கள் வீட்டு மருமக நாங்கள் எப்படி உள்ளே வராதிங்கன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது அவங்ககிட்டயும் ஒன்றும் பேச முடியலை.
ஸோ அதுக்கப்புறமா அவங்க எடுத்து வச்சிருக்க அந்த சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு காவேரிக்குமே சாப்பிட வச்சிடுறாங்க. சாப்பிட்டுட்டு எல்லாருமே ஜாலியாக உட்காந்து பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா காவேரிக்கு வந்து பயங்கரமாக வயிறு வலி வந்துடுது. ரொம்பவும் கத்தி துடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ராகினிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்பா நம்ம செஞ்சது வந்துட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதிக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. பா நான் சொ நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன்ப்பா, அவள் வயிறு வலி வந்துருச்சு, அவள் துடிச்சிட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவர் வந்து பயங்கரமாக சிரிக்கிறாரு. அந்த வில்லத்தனமான ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு சூப்பர்மா, இனிமே தான் அவனை நான் கொதற விட போகிறேன், என் பையனை தூக்கினால அவன் குழந்தை இனிமேல் இல்லாமல் அவன் அழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சைடு இது பண்ணுறாரு. ஸோ ராகினி வந்துட்டு சைலண்ட்டாக ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ இதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறமா ராகினி போய் அங்கே பார்க்க முடியல. ஸோ யூஸ்வலாக பார்க்குற அதே டாக்டர் தான் வந்துட்டு போய் பார்க்குறாங்க. இருங்க இருங்க எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படிங்கும்போது வெளியில் எல்லாருமே ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. பாட்டியாக ஒரு சைடு, நான் இதுக்கு தான் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்ன நடந்துச்சோ தெரியலையே, அவள் வேறு கிச்சன்லேருந்து வெளியில் போனா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே அவங்க ஒரு மாதிரி வெளியில் சொல்ல முடியாமல் இது பண்ணிட்டு இருக்காங்க. விஜயும் ரொம்ப டென்ஷனாக தான் நின்றுட்டு இருக்காரு. எல்லாருமே குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சாரதா எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க, என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே இருந்து டாக்டர் வெளியில் வராங்க. வந்தோடனே என்னாச்சு டாக்டர், என்னாச்சு டாக்டர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கும்போது இப்போ விஜய் வந்து அப்படியே கலங்கி போய் நிற்கிறாரு. ஸோ இப்போ கலங்கி போய் நிற்கிற அந்த டைமில் வந்து பார்த்தா டாக்டர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலாக பார்த்துட்டு இருக்கும்போது டாக்டர் என்ன சொல்லிடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்பவும் வர அந்த சூட்டுக்கு வர அந்த பெயின் தான், வேற ஒன்றுமே இல்லை, குழந்தை நல்லா இருக்குது, அவங்களும் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் திரும்ப திரும்ப குழந்தைய பற்றியே கேட்டுட்டு இருக்கீங்க, குழந்தை நல்லா தானே இருக்குது, அவங்க வந்துட்டு அந்த பாடி ஹீட் ஆகிடுச்சு, மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் தான் இவங்க எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபைட் ஆகுது. ஸோ இந்த விஷயம் வந்து ராகினிக்கு தெரிய வந்துருச்சு. இவங்களுக்கு வந்து நார்மலாக வரக்கு அந்த மாதமாக இருக்கும்போது வர அந்த பெயின் தான் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம கரெக்டாக தானே கலந்து கொடுத்தோம், அது எப்படி அவங்க வந்து காவேரிக்கு போகாமல் போச்சு, அவள் சாப்பிட்டாலே நான் பார்த்தேனே, அப்புறம் எப்படி வந்து குழந்தைக்கு எதுவுமே ஆகாமல் இருக்குது, விஜய மாதிரி அந்த குழந்தையும் இதாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி கடுப்பாக யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ விஜய் என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ இதுங்க எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டே இருந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்து ராகினி உள்ளே வந்ததுலேருந்து அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு சீக்ரெட்டாக வந்து விஜய் வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருந்திருக்காரு. இவங்க வந்து ஒன்ஸ் அங்கிட்டு கலந்து வச்சுட்டு போனதுக்கு அப்புறமா இவர் விஜய் வந்து அப்படியே மாற்றி வச்சிடுறாரு. ஸோ இது வந்து காவேரிக்கு நார்மலாக வந்த ஒரு பெயின் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அதை வந்து விஜயுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் அங்கே வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது என்ன ஆச்சோ தெரியல, நம்ம மாற்றி தானே வச்சோம், இருந்தாலும் வலி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு குழப்பத்தில் தான் அந்த பயந்து போய் நின்னதே தவிர இதனால அப்படிங்கிறது அவர் கான்ஃபிடென்ட்டாகவே இருந்தார். ராகினி கொடுத்ததுனால குழந்தைக்கு எதுவும் ஆகாது அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் அதையும் தாண்டி வந்திருக்கு அப்படிங்கும்போது அவருக்கே வந்து அது அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. அதனால தான் சைலண்டாக இருந்திருக்காரு. இப்போ போய் ராகினி கிட்ட பேசுகிறாரு, என்னம்மா அப்படிங்கிறாரு. அவங்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. நீ எதுக்கு உள்ளே வந்த, நீ என்னென்ன வேலை பார்ப்பேன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது ராகினி, நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணல, நான் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. நீ ஃபங்க்ஷனுக்கு வந்ததா, நீ இந்த வீட்டு பொண்ணா, என் தம்பியோட ஒய்ஃபாக நீ வந்திருந்த அப்படின்னா பிரச்சனையே இல்லையே, நீ வந்திருக்கிறது பசுபதியோட பொண்ணா, அப்போது வந்து நீ என்னென்ன வேலை பார்ப்ப, உங்கள் அப்பா உனக்கு என்னென்னலாம் சொல்லி கொடுத்து அனுப்பியிருப்பான் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதா அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணேன் அப்படிங்கும்போது இப்போ எல்லாருமே அசம்பிள் ஆயிடுறாங்க. ஸோ பாட்டியும் இப்போ சேர்ந்துக்கிறாங்க. நான் அப்போவே பார்த்தேன் விஜய் இவ கிச்சன்லேருந்து வெளியே போனா அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி இவ பண்ண கேடித்தனம்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா பண்ணாவ அப்படின்னு சொல்லி இப்போ தாத்தா கேட்குறாரு. இப்போ விஜய் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இவ காவேரிக்கு கொடுக்குற சாப்பாட்டில் எதையோ கலந்தா தாத்தா, நான் அதை பார்த்தேன், பார்த்துட்டு தான் இவ வந்ததுலேருந்தே நான் நோட் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். இவ அதே மாதிரி நான் நினச்ச மாதிரியே பண்ணா, அதனால தான் அவ இங்கிட்டு போனதுக்கப்புறமா பாட்டியும் போனதுக்கப்புறமா நானே இந்த சாப்பாட்டை மாற்றி வேறு சாப்பாடு தான் நான் காவேரிக்கு கொ கொடுக்குற மாதிரி நான் பண்ணிட்டேன் தாத்தா. ஆனால் இந்த வலி அப்படிங்கிறது வந்துருச்சு தான், ஆனால் இது ராகினி கொடுத்ததுனால இல்லை, அது வந்துட்டு அவளுக்கு இப்போ ராகினிக்கு வந்துட்டு அவள் பண்ணதுக்கு இப்போ என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ பாட்டிக்கு செம்ம கோவம் வந்துடுது. காவேரி அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க, இவளா இவ்வளோ வேலை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையவே அழிக்க பார்த்துருக்காளே, இவளை என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இப்போது அஜய்க்கே கோவம் வந்துடுது. நீ இப்படி ஒரு கேவலமான வேலையெல்லாம் பார்ப்பியா, நான் வந்துட்டு அண் என்னதான் இருந்தாலும் விஜய் வந்து என்னோட அண்ணன், அந்த ஒரு குழந்தைய போய் நீ இப்படிலாம் பண்ண பார்த்துருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அஜய்க்குமே கோவம் வந்துடுது. எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடி, இனிமேல் உனக்கு இதுக்குள்ளே இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக திட்டுறாங்க. இப்போ இதை காவேரிக்கு பார்க்கும்போது நம்மளை பாட்டிக்கு பிடிக்கவே பிடிக்காது, இருந்தாலும் இப்படி அவங்க நடந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக்காக பார்க்குறாங்க. இப்போ விஜயுமே போய் பேசுகிறாரு, பாட்டி நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது, நீ என்னடா விஜய் பேசிகிட்டு இருக்க, நான் வந்துட்டு காவேரியால் உனக்கு பிரச்சனை வருதுன்னு தான் சொன்னேன், அதுக்காக அவள் நம்ம குடும்ப வாரிசை சுமந்துட்டு இருக்கா, நம்ம வாரிசை இல்லாமல் பண்ணுறதுக்காக அவள் ஒரு வேலை பண்ணியிருக்கா அப்படின்னா இவளை வந்து முதல்ல இந்த வீட்டில் வைக்கலாமா, பசுபதி மூலமாக ஒரு பிரச்சனை வருதுன்னு பார்த்தா இவ அதுக்கு மேலே நமக்கு தலைவலியை கொடுத்துட்டு இருக்காளே, இவளுக்கெல்லாம் மன்னிக்க முடியாத இது குற்றம் பண்ணியிருக்கா, அவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போயிடுறாங்க. ஸோ அப்பயுமே போயிட்டு தடுத்து தாத்தா தான் நிப்பாட்டுறாரு, விடு விடு கல்யாணி, இந்த மாதிரிலாம் ப பண்ணாத விடு, அவ ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா விடு அப்படின்னா, இதெல்லாம் தெரியாமல் பண்ணுற விஷயமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கத்துறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது காவேரிக்கு ஒரு பக்கமாக சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப thanks பாட்டி அப்படிங்கிறாங்க. நீ என்னடி பேசிகிட்டு இருக்க, என்ன உனக்கு பிடிக்காதுன்னு நான் சொன்னேன்னா பிரச்சனை வருதுன்னு தான் சொன்னேன், நீ வந்து விஜய் கூட வாழ ஆரம்பிச்சிட்டேன்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்போவே இதெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டேனே, நான் தான் அப்போவே சொன்னேன்ல, இப்போ அதையும் தாண்டி என்னோட வாரிசும் உன் வயிற்றுல இருக்குடி, அப்போ வந்துட்டு நான் உன்னை எப்படிலாம் தங்கமாக பார்த்துக்குவேன், நீ அதுக்கு தான் சொல்கிறேன், நான் அப்போவே வீட்டுக்கு வாங்கன்னு நான் கூப்பிட்டேன், நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க, உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ வரட்டும்னு சொல்லிட்டு தான் நானும் விட்டுட்டேன், இப்போ இவ எவ்வளோ வேலை பார்த்துருக்கா பாத்தியா, அதனால ரொம்ப பத்திரமா இருக்கணும், பேசாமல் நீ எங்கள் கூடயே வந்திருக்கா காவேரி, விஜய் அங்கேயே வந்துடுடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை பாட்டி இப்போதைக்கு நான் வரல அப்படின்னு சொல்லி திரும்பவும் விஜய் அதில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. ஸோ பசுபதியோட பையனை வந்து விஜய் தூக்குனதுனால விஜயோட குழந்தைய தான் அடுத்தது வந்து பசுபதி டார்கெட் பண்ணுவார், இந்த மாதிரி கதைக்களம் தான் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.